திண்டுக்கல் மாவட்டம் பழனி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ், கிழக்கு ஒன்றிய தலைவர் மற்றும் எட்டாவது வார்டு கவுன்சிலர் பிரகாஷ், வீரபாண்டி, சுப்புராஜ், ரஞ்சித்குமார், கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் பங்கேற்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து பழனியை அடுத்துள்ள ஆயக்குடி பகுதியில் வீடு வீடாக சென்று பாஜகவில் உறுப்பினராக சேர வேண்டிய காரணம் மற்றும் பாஜக அரசு மக்களுக்கு செய்துள்ள நற்பணிகள் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து பாஜகவில் இணைந்த புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டையை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வினோஜ் பி செல்வம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
இப்போ அவங்க உங்கள்கிட்ட சில விஷயங்கள் சம்பந்தமாக பேசுவாங்க.
பத்திரிகை சகோதரர்களுக்கு எனது பணிவான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அகில இந்திய அளவில் செப்டம்பர் இரண்டாம் தேதி நரேந்திர மோடி அவர்கள் முதல் உறுப்பினராக பாஜகவிலே தங்களை புதுப்பித்த பிறகு நாடு முழுவதிலும் முழு வீச்சாக பிஜேபியின் உறுப்பினர் சேர்க்கை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே உலகின் மிகப்பெரிய கட்சி என்ற புகழ்பெற்ற பிஜேபியிலே அதிகப்படியான நபர்கள் சேருவதற்கு அதிக ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு கோடி நபர்கள் இலக்கு என்ற லட்சியத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மிக வேகமாக இந்த பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பழனி சட்டமன்ற தொகுதியிலும் சுற்று வட்டார பகுதிகளிலும் கிராமம் கிராமமாக சென்று, கிளை கிளையாக சென்று மக்களை சந்தித்து மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் தங்களை பாஜகவிலே இணைத்துக் கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் பழனியை பொறுத்தவரை ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய வியாபார மக்கள் பெரிய அளவிலே இந்த திராவிட மாடல் அரசின் அலட்சிய போக்காலும் கவர்மெண்ட் கையில இருக்கு என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்க என்ன வேணா பண்ணுவோம், யாரும் கேட்க மாட்டாங்க என்ற சிந்தனையிலே பல ஆண்டுகளாக கோயிலை சுற்றி வரக்கூடிய பாதையில் வியாபாரம் செய்யக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கும் விதமாக இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பெருநகர வளர்ச்சி என்கின்ற பெயரிலே எந்த விதமான திட்டத்தையும் சரியான முறையிலே அந்த பிளானிங் இல்லை, அந்த பிளானிங் என்பது இல்லாம எப்படி வந்து அமுல்படுத்தி அதுல காசு பார்க்கலாம் என்ற ஒரே நோக்கத்தோடு எப்பயுமே இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி திட்டம் வரும் பொழுது all the stakeholders involve அப்படிங்கிற பட்சத்துல அதனால யார் யாரெல்லாம் பாதிப்படைவாங்க பயனடைவார்களோ அவர்களை அனைவரையும் அழைத்து கருத்து கேட்டு செய்ய வேண்டியதான் முறை. ஆனா எதுவுமே சரியான முறையிலே பின்பற்றாமல் ஒரு டிக்டேட்டர்ஷிப் முறையில சர்வாதிகார முறையிலே ஆட்சி செய்து கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக மக்கள் இவர்களுக்கு ஒரு